நேற்று விஜய் சேதுபதி பிக் பாஸில் ரியல்லி செம்மையாக ஒருத்தர் ஒருத்தரும் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவலாக வந்து தாளிச்சிட்டார் உண்மையிலேயே. எனக்கு இதில் மெயினாக யாரை தாளிச்சது ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனி அக்கா, Sabari F J and then Ramya Jo, இவங்க நாலு பேர் தான். ஃபஸ்ட்டு மெயினாக கனி அக்கா அந்த இது சொன்னாங்க பார்த்தீங்களா, நம்ம திவாகர் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து ட்ரெஸ் மேலே ஷர்ட் இல்லாமல் வந்து ரீல்ஸ் பண்ணுறாரு. அப்போ வந்து எல்லாரும் ஷர்ட் போடுங்க அப்படி இப்படி, நம்ம பிரவீனு அப்புறம் கனி அக்கா எல்லாரும் ஏன் இப்படி பண்ணுறீங்க? விஜய் சேதுபதி நான் அந்த டைம் அந்த நடக்கும்போது நான் யோசித்தேன், என்னவோ இந்த வீட்டில் நம்ம திவாகர் மட்டும்தான் ஷர்ட் போடாமல் சுற்றி நிற்கிற மாதிரியும், ஏன் கமருதீன், நிறைய வாட்டி நான் கமருதீன் பார்த்துருக்கேன். அண்ட் then யார் நம்ம சபரிக்கு கூட நான் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் வந்து பெருசாக யாரும் கண்டுக்கின கண்டுக்கின மாதிரிலாம் யாரும் பெருசாக அது ஒரு மிஸ்டேக்காக சொன்னது கிடையாது. இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார் மட்டும் அப்படி பண்ணும்போது எல்லாரும் அப்படியே ஓடி வந்துடுறாங்க குறை சொல்கிறதுக்கு. மெயினாக அதில் ச விஜய் சேதுபதி சார் சொன்னார் பாருங்க, அது செம்மையா இருந்துச்சு. அதாச்சும் எஃப்ஜே பனியனோட சுற்றும் போது தெரில, நம்ம கமருதீன் வந்து ஷர்ட் இல்லாமல் சுற்றும் போது தெரில, ஏன் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்களே அப்போ தெரில உங்களுக்கு இது கிட்ஸ் பார்க்குற ஷோ, அது செம்ம உண்மையிலேயே. அப்போல்லாம் விட்டுட்டு இந்த பிரவீனுக்கு செம்ம பல்பாச்சு. அண்ட் then கனி அக்கா இந்த ஃபேவரட்டிசம் பார்க்குற கேங் அவங்க உண்மையிலேயே. ஆ எஃப்ஜே பண்ணால் சொல்ல தெரியாது, சபரி பண்ணால் சொல்ல தெரியாது, கமருதீன் பண்ணால் சொல்ல. அன்றைக்கி அந்த ஒரு டேபிள் அந்த ஜூஸ் டாஸ்க் நடந்தது பார்த்தீங்கன்னா, டேபிள் வந்து கலை தள்ளி விட்டாரு. அப்போது கமருதீனை வெறும் ஷார்ட்ஸ் போட்டுன்னு நின்றுக்கிறான் ஷர்ட் இல்லாமல். ஆ அப்போ வந்து யார் கண்ணுக்கும் தெரில. இதை வந்து மெயினாக விஜய் சேதுபதி மென்ஷன் பண்ணி சொன்னது, இந்த டாபிக் வந்து சொன்னது நான் ரொம்ப ஹாப்பி உண்மையிலேயே. அதே மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் ரீல்ஸ் பண்ணும்போது பின்னாடி வந்து இந்த ஒழுங்கை காட்டுறது, இந்த அதே மாதிரி வினோத் கானா வினோத்துக்கும் வந்து செம்ம பல்பு கொடுத்தாரு விஜய் சேதுபதி. அது ரொம்ப பிடிச்சிருந்தது. சும்மா அவரே ஒழுங்கு காட்டுவார், சண்டே ஆரம்பிப்பார், அப்புறம் வாட்டர்மெலன் ஸ்டார் கத்துவார், இவர் வாட்டர்மெலன் ஸ்டார் தப்பு சொல்லிட்டு போவார். வினோத்துக்கும் சூப்பராக பல்பு கிடச்சிது, அதுவும் ரொம்ப சந்தோஷம். ஆ மெயினாக ரம்யா ஜோக் தான். அதாவது சாப்பிட்டு தூங்குறவங்க இந்த வீட்டில் யார், இது மட்டும் பண்ணுறவங்க யாருன்னு சொன்னால் பாரு, அப்புறம் பாரு, சரி வேறு யாராவது சொன்னால் கூட ஓகே, பாரு வாட்டர்மெலன் ஸ்டாரு யாரும் சொன்னாங்க அவங்க. பார்வதி எங்கேயாச்சும் இது நம்புற மாதிரி இருக்கா? அங்கே போயிட்டு நான் வந்து சும்மா பார்வதியை சொன்னேன், எங்கள் சின்ன குழந்தை கூட நம்பாதுங்க அது சொன்னால். அதுவும் வந்து விஜய் சேதுபதி சார் கேட்டது ரியலி வாவ், சூப்பரோ சூப்பர். அதே மாதிரி ரம்யா ஜோ சொன்னாங்க பாருங்க பார்வதி கிட்ட, அதாவது உனக்கு வந்து என்கிட்ட மோதத்துக்கே வந்து தெம்பு இருக்குது அதுன்னு அப்படியே ஓ அது ரொம்ப அப்படியே அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லும்போது என்ன நான் அவ்வளோ பெரிய ஆளாக அந்த பொண்ணு அப்படின்னு தான் இருந்துச்சு. அதை வந்து விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி நீங்கள் பிரேவாக பேசுனீங்கம்மா ஓகே, அதை மற்றதுலேயும் காட்டுங்கன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த பொண்ணு பல்ப் வாங்கினது.
நம்ம சபரி, கனி அக்கா பல்பு வாங்கினது, எஃப்ஜே பல்பு வாங்கினது, அந்த இந்த பிரவீன் அவனும் பல்பு வாங்கினது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹாப்பி நேற்று பிக் பாஸ் பார்த்ததுக்கப்புறம். மெயினாக கனி அக்கா பல்பு வாங்கினது அதெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பி. அதாச்சும் ரம்யா ஜோ விஜய் சேதுபதி சொல்லி முடிக்கிறாரு. அப்புறம் வந்து நம்ம கனி அக்காவும் சபரியும் சரி அதெல்லாம் கண்டுக்காத விட்டுடு. அப்புறம் திருப்பி விஜய் சேதுபதி வந்து கேட்டார் பாருங்க, வேற லெவல். நேற்று நேற்று எபிசோட் பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி, வாட்டர்மெலன் ஸ்டார் அவங்க ஒரு டீம் வச்சுக்கலாமே, மற்றவங்க ஒரு டீம்னா அங்கே இருக்க எல்லாருமே திட்டினார் விஜய் சேதுபதி. ஸோ இவங்க மேலே இருக்க கரெக்ட்னஸையும் சொன்னாங்க, அவங்க மேலே இருக்க தப்பையும் சொன்னார். அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. நேற்று எபிசோட் வந்து என்னோடய ஃபேவரட்டாக மாறிச்சு. ஏன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது அந்த ட்ரெஸ் விஷயம், ஏன் திவாகர் மட்டும் அப்படி இது பண்ணுறாங்கன்னு நான் நினச்சேன். அதை கண்டிப்பாக கேட்டார், சூப்பராக கேட்டார். அதுக்கப்புறம் ரம்யா ஜோ, அது ரெண்டுமே விஜய் சேதுபதி வந்து பயங்கரமாக பண்ணிட்டார் நேற்று. ஸோ உங்களுக்கு எது ரொம்ப சந்தோஷத்தை